சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் எண் 12, 13, 14, 15. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடசங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிருங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. சீரத்தானத்தில் பணியாதே செகத்தோர் பற்றை குறியாதே வருத்தமற்றோ பிளதான மலர்த்தாள் வைத்த தனையாழ்வாய். நிறுத்தா கர்த்த துவனேசா நினைத்தா சித்தத்து உறைவோனே. திருத்தாள் முத்தர் கருள்வோனே திருக்காளத்தி பெருமாளே. இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்துழலாதே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில்தகர்கள் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தி தனைவோனே. கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. பத்தியால் யான் உன்னை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தனாமாரனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சற்குணநேயா ஒப்பில்லா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். முத்தனாமாரனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தனாமாரனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.